போதுமான அளவு எரிவாயு கையிருப்பு காணப்படுவதாகவும் அதனால் தட்டுப்பாடு ஏற்படாதென லிட்ரோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதனால் வீண் அச்சம் கொண்டு எரிவாயுவை சேகரிக்க வேண்டாம் என லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்தன தெரிவிக்கின்றார். எதிர்பாராத வகையில் லிட்ரோ எரிவாயுவுக்கான கேள்வி அதிகரித்தமையினால் குறித்த பிரச்சினை எழுந்துள்ளது. அதனால் எரிவாயு விநியோகத்திற்கு ஓரளவு பாதிப்பேற்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த இரண்டு தினங்களில் வீட்டு பாவனைக்கான எரிவாயு சிலிண்டர்கள் இரண்டு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் வரை விநியோகிக்கப்பட்டுள்ளன. இன்றும் நாளையும் மேலும் மூன்று லட்சத்து ஐம்பத்தோராயிரம் சிலிண்டர்கள் விநியோகிக்கப்பட உள்ளன. தற்போது நிறுவனத்திடம் போதுமான அளவு எரிவாயு கையிருப்பில் உள்ளது. இம்மாதம் நிறைவடைவதற்கு முன்னர் மேலும் மூன்று எரிவாயு கப்பல்கள் வருகை தர உள்ளதாகவும் லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் எரிவாயு தட்டுப்பாடு தொடர்பில் பாவனையாளர்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
ගෑස් නිල් පාටක් තියෙනවා, කහ පාටක් ප්‍රශ්නයක් නෑ. අපි ගත්තා ලාෆ් ලිට්‍රෝ තියෙනවා.
ගෑස් තියෙනවා. දැන් ඊයේ පෙරේදා මමත් ගත්තා. නෑ නෑ අවුලක් නෑ.
දැන් අද නම් ගෑස් එනවා කියලා තියෙන්නේ.
ගෑස් නම් තියෙනවා. කරදරයක් නෑ නෑ.
අද ඇවිල්ලා තියෙන ගෑස්.
දැන් තියෙනවා වර්ග තුනෙන්ම තියෙනවා. ඊ හවස ආවා. ගෑස් තියෙනවා එන්න.
ගෑස් තියෙනවලු. අදත් මං දැක්කා ලොරියක් ගේනවා දැන් මෙහාට. එහෙම කලබලයක් වෙන්න අවශ්‍ය නැහැ. බඩු තියෙනවා.
இந்நிலையில் இன்று பாராளுமன்றத்தில் வர்த்தகத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்க கருத்து வெளியிடுகையில் லாஃப் எரிவாயு பாவனையாளர்கள் லிட்ரோ எரிவாயு பயன்பாட்டுக்கு மாறியுள்ளதனால் குறித்த கேள்வி அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார்.
දැන් දින ගණනාවක් මුළුල්ලේ
கடந்த சில நாட்களாக எரிவாயு தட்டுப்பாடு காணப்படுகின்றது. எல்லா இடங்களிலும் எரிவாயு வரிசை உருவாகியுள்ளது. அரசாங்கம் எரிவாயு தட்டுப்பாட்டுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என நான் சுட்டிக்காட்டுகின்றேன்.
දෙන්නට.
ගෑස් සම්බන්ධයෙන් මතුවෙච්ච ප්‍රශ්නේ පහුගිය දින කීපෙම අපි උත්සාහ කළා.
எரிவாயு குறித்து எழுந்த பிரச்சினை குறித்து கடந்த ஒரு சில தினங்களாக முயற்சித்தோம்.
විශේෂයෙන් අපේ රටේ ගෑස් සමාගම් දෙකක් තියෙනවා. රජය සතු ගෑස් සමාගම ලිට්‍රෝ, අනිත් එක පෞද්ගලික අංශ ගෑස් සමාගම ලාෆ් ගෑස් සමාගම.
அதற்கு தீர்வு வழங்க எமது நாட்டில் லாஃப் எனும் தனியார் எரிவாயு நிறுவனமும் லிட்ரோ அரசு எரிவாயு நிறுவனமும் உள்ளன.
ලාෆ් ගෑස් සමාගම ගෑස් වෙළඳපොලේ සියයට පහළොවක් දහඅටක් වගේ ප්‍රමාණයක් ආවරණය කරනවා.
லாஃப் நிறுவனம் சந்தையில் நூற்றுக்கு பதினைந்து முதல் பதினெட்டு வீதமானவற்றை கையாளுகின்றது.
ලිට්‍රෝ ගෑස් සමාගම සියයට අසූ දෙකක්, අසූවක් අසූ දෙකක් ආවරණය කරනවා.
லிட்ரோ நூற்றுக்கு எண்பது முதல் எண்பத்தி இரண்டு வீதமானவற்றை கொண்டுள்ளது.
සාමාන්‍ය දවසට ලිට්‍රෝ ගෑස් සමාගම මෙට්‍රික් ටොන් දාහත් එක්දාස් දෙසීයක් අතර ප්‍රමාණයක් අපි මේ බෙදා හැරීම් කළා.
நாளொன்றுக்கு ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் எரிவாயுவை லிட்ரோ நிறுவனம் விநியோகிக்கின்றது.
ඊට අමතරව මෙට්‍රික් ටොන් තුන්සීයකට ටිකක් දෙසිය පනහක් අතර ප්‍රමාණයක් තමයි ලාෆ් ගෑස් සමාගම බෙදා හැරීම් කළේ දිනකට.
இருநூற்றி ஐம்பது அல்லது முன்னூறு மெட்ரிக் டன்னைத்தான் லாஃப் நிறுவனம் விநியோகிக்கின்றது. கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக லாஃப் நிறுவனம் எரிவாயு விநியோகத்தை நிறுத்தியுள்ளது.
එතකොට මේ ප්‍රශ්නේ ඇති වුණේ පහුගිය සති දෙකක් තුනක් තිස්සේ දැන් ලාෆ් ගෑස් සමාගමේ ගෑස් බෙදා හැරීම නවත්තලා තියෙනවා.
இதனால் பதற்றமடைந்த பாவனையாளர்கள் லாஃப் எரிவாயுவுக்கு பதிலாக லிட்ரோ எரிவாயு பயன்பாட்டுக்கு மாறியுள்ளனர்.
ඒ නිසා ගෑස් පාරිභෝගිකයන් තුළ බියක් ඇති වෙලා තියෙනවා. ඒ ගෑස් සිලින්ඩර් වෙනුවට දැන් ඔහු ලිට්‍රෝ ගෑස් වලට ගිහිලා තියෙනවා.
அதனால் திடீரென எழுந்த அதிகூடிய கேள்வியினால் இவ்வாறான நிலை உருவாகியுள்ளது.
ඒ නිසා ගෑස් වෙළඳපොළේ ඇතිවෙච්ච හදිසි ඉල්ලුම නිසා දැනට අද දවසෙත් මෙට්‍රික් ටොන් එක්දාස් පන්සීයක් සාමාන්‍ය අපි නිදහස් කරේ ගෑස් මෙට්‍රික් ටොන් එක්දාස් දෙසීයයි එක්දාස් පන්සීයක් අද දවසෙත් හෙට දවසෙත් සෙනසුරාදා දවසෙත් නිදහස් කරන්න සැලසුම් කරලා තියෙනවා.
இன்றும் ஆயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் நாளையும் நாளை மறுதினமும் அதே அளவில் எரிவாயு விநியோகம் முன்னெடுக்கப்படவுள்ளது. லிட்ரோ நிறுவனம் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட எந்த வகையிலும் இடமளிக்காது. மூன்று நாட்களுக்கான எரிவாயுவை விநியோகிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
විශේෂයෙන් වෙළඳපොළේ ඇති වෙලා තියෙන ගෑස් හිගය අවම කිරීම සඳහා. ලිට්‍රෝ ගෑස් සමාගම ගෑස් හිගයක් ඇති වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ කොයි වෙලාවෙවත්.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு கப்பலும் செவ்வாய்க்கிழமை ஒரு கப்பலும் வருகை தரவுள்ளன. லாஃப் நிறுவனத்துக்கு எழுத்து மூலம் நாம் அறிவித்துள்ளோம்.
මේ වෙනකොට දවස් තුනකට අවශ්‍ය ගෑස් තියෙනවා. අපි ඒවා නිදහස් කරන්න සූදානම් කරලා තියෙනවා ඕඩර්ස් අනුව.
பாவனையாளர்கள் சிலிண்டரை பெற்றுக்கொண்டு எரிவாயு இல்லாத போது பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர்.
ඒ වගේම ඉරිදා එනවා එක නැවක්, ආපහු අඟහරුවාදා එනවා තව නැවක්.
அதனால் உடனடியாக எரிவாயு விநியோகத்தை மேற்கொள்ளுமாறும் குறிப்பிட்டுள்ளோம்.
ඒ විදිහට නැව් ටික ෂෙඩියුල් කරලා තියෙනවා. හැබැයි අපි ලාෆ් ගෑස් සමාගමේ ආයතනයට නිශ්චිතව දැනුම් දීලා තියෙනවා.
இருபத்தைந்தாம் திகதியே கப்பல் வருகை தரவுள்ளது. சந்தையில் பதற்றத்தை ஏற்படுத்தியமையினால் லிட்ரோ கேஸுக்கு பாவனையாளர்கள் மாறி வருகின்றனர்.
අද දවසේ ලිඛිතව දැනුම් දුන්නා ඔවුන් පාරිභෝගිකයන් සිලින්ඩර් අරගෙන ගෑස් එක නැති වුණාම ප්‍රශ්නයකට මුහුණ දෙනවා.
எனினும் சந்தையில் எரிவாயு தட்டுப்பாடு இல்லை.
ඒ නිසා මේ ගෑස් නැති වෙන නිසා පාරිභෝගිකයන් නිල් ගෑස් එකට මාරු වෙනවා. ගෑස් වල කිසිදු හිගයක් නැහැ.